என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு நல்லோர் தீயோர். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மத்தேயு 5ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம் முதல் 48ஆம் வசனம் முடிய. நல்லோர் தீயோர். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. ரோமர் 2வது அதிகாரம் 11வது வசனம். தேவன் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிறார். நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். நாம் பாவிகளாய் இருக்கும் போதே நம்மை தெரிந்து கொண்டார். தன் மகனை பலியாக்கி நம்மை மீட்டு கொண்டார். ஆனால் நாமோ துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று சொல்லிக்கொண்டு தீயோரை விட்டு விலகி போய் விடுகிறோம். மட்டுமல்ல, அவர்களை வெறுக்கிறோம். மனம் திருந்திய மகன் கதையிலே மகன் மனம் திரும்பாது இருக்கும்போதே நேசித்த தந்தையை தான் சந்திக்கிறோம். ஒருவேளை நாம் நல்ல கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து நல்ல சூழ்நிலையில் பாவம் செய்யாதபடி பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டிருக்கலாம். குப்பைகளில் பாலித்தீன் உரைகளை பொறுக்குகின்றானே, அவனுடைய சூழ்நிலை என்ன? குடிகார தகப்பனோடு வாழ்கிறான். எப்போதும் அரை வயிற்று பசியோடு எண்ணத்தை உண்ணலாம், எண்ணத்தை திருடலாம் என்ற தீய எண்ணத்தோடு சுற்றி வருகிறான். தேவன் அவனையும் நேசிக்கிறார். நம் மூலம் தம் அன்பை அவனிடம் காண்பித்து அவனுக்கும் நன்மை செய்து திருத்த விரும்புகிறார். மேலும் நல்லவர்களை மட்டும் நேசித்து நன்மை செய்பவர்களுக்கு மட்டும் நன்மை செய்து வாழ்வதில் என்ன சிறப்பு இருக்கிறது? அஞ்ஞானிகளும் அப்படி செய்கிறார்களே, நீங்கள் விசேஷித்து செய்வது என்ன என்று ஆண்டவர் கேட்கிறார். அதனால்தான் பகைவர்களையும் நேசிக்க வேண்டும், அவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்கிறார். கார்மைக்கேல் அம்மையார் ஜம்புலிங்கம் என்ற கொள்ளைக்காரனை நேசித்து நற்செய்தி சொல்லி அவனை கிறிஸ்துவின் பிள்ளையாக்கினார். இன்றும் நம் நற்செய்தி ஊழியர்கள் தங்களை வெறுக்கிறவர் மத்தியில்தான் நன்மைகளை செய்து கொண்டு பாடுகளின் மத்தியில் வாழ்கிறார்கள். எனவே அன்பு செலுத்துவதில் மனிதரிடம் பட்சபாதம் காட்டுவது கிறிஸ்தவம் அல்ல. எல்லோரையும் நேசிக்கும் நல்ல அன்பு நமக்குள் ஊற்றெடுக்க வேண்டும்.
குற்றம் குறைகள் கூறி கூறி யாரையும் ஒதுக்கி தள்ளாமல் அணைத்து வாழும் ஐக்கியம் வேண்டும். அன்புதான் திரளான பாவங்களை மூடும். அதே சமயம் அந்த தீயோரின் தீமைகளும் அநீதியுள்ளவர்களின் அநீதிகளும் நம்மை தொற்றிக் கொள்ளாதபடி நம் பரிசுத்தத்தை காத்து கொள்ளும் மன வலு வேண்டும். அதை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருவார். எல்லோரையும் நேசிக்கும்போது நம் நோக்கு பரந்து விரியும். இனம் புரியாத நிம்மதி நமக்கு சொந்தமாகும். பிதாவை பின்பற்றினால் நல்லோர் தீயோர் யாவரையும் நேசிக்கிறவர்களாவோம். பிதாவை பின்பற்றினால் நல்லோர் தீயோர் யாவரையும் நேசிக்கிறவர்களாவோம். அன்பாய் பிறரை நேசிப்பவர்க்கு இயேசு நல்லவர். ஆதரவில்லா அநாதைகட்கு இயேசு நல்லவர். அன்பாய் பிறரை நேசிப்பவர்க்கு இயேசு நல்லவர். ஆதரவில்லா அநாதைகட்கு இயேசு நல்லவர். திக்கற்றோர்க்கும் விதவைகளுக்கும் இயேசு நல்லவர். திக்கற்றோர்க்கும் விதவைகளுக்கும் இயேசு நல்லவர். தீய வழிகளிலே மனம் திரும்பிடுவோர்க்கு இயேசு நல்லவர். தீய வழிகளிலே மனம் திரும்பிடுவோர்க்கு இயேசு நல்லவர். இயேசு நல்லவர். இயேசு நல்லவர். இயேசு நல்லவர். எங்கள் இயேசு நல்லவர். ஜெபம். பிதாவே, நல்லவர் கெட்டவர் என்று பிரிப்பது என் வேலையல்ல. எல்லோரையும் சகோதரராக கருதும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.